Hi friends, இன்றைக்கி நம்ம ஒரு காரசாரமான டிஷ்ஷு தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னா சில்லி பெப்பர் சிக்கன். வாங்க எப்படி செய்யலாம்னு போய் பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ச சட்டி வச்சாச்சு அடுப்பில். இப்போ எண்ணெய் ஊற்றிடுவோம். இப்போ எண்ணெய் காஞ்சாச்சு. இப்போ ரெண்டு ஏலக்காய், பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ இதை உள்ளே போட்டுடலாம். போட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட்டு சில்லி எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு, உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற போட்டுக்கோங்க. நான் இப்போ வந்து ஏழு ரெட் சில்லி எடுத்திருக்கேன். அதையும் ரெண்டு ரெண்டாக உடச்சி போட்டுக்கோங்க. உடச்சி போட்டாச்சு. இப்போ வந்து இந்த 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 மசாலா, அதாவது இது என்னதுன்னா சீரகம், சோம்பு, பெப்பர் மூணையும் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த மிக்ஸையும் அப்படியே போட்டுடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டுறேன். இஞ்சி இஞ்சி பூண்டும் அதே மாதிரி தான், உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றாப்ப போட்டுக்கோங்க. இது வந்து நல்ல காரசாரமான டிஷ்ஷு. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா எவ்வளோக்குள்ளே பெப்பர் தான் மெயினாக போட்டு செய்யணும். பெப்பர் ரெட் சில்லியும் உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. ஏன்னா சிக்கனுக்கு அதுதான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது கொஞ்சம் பச்சை வாசனை போயாச்சு. அப்புறம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சமாக போட்டால் போதும். அதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா கோல்டன் கலரில் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் அடி பிடிக்கும். நீங்கள் அடி பிடிக்காத அளவுக்கு அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து இப்போ ஓரளவு வதங்கியாச்சு. இதில் வந்து சின்னதாக ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளியையும் போட்டு இப்போ வந்து என்ன ஆகும்னா நல்லா ஃப்ரை ஆகணும். தக்காளி நல்லா மஷ் ஆகணும். இந்த டைமில் கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள், மஞ்சள் தூள் கொஞ்சமாக, ஏன்னா ஆல்ரெடி சிக்கனில் வந்து மஞ்சள் தூள் போட்டு கழுவி வச்சுருக்கோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் போட்டாச்சு. அப்புறம் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, அப்புறம் ஒரு அப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் சில்லி பவுடர். காரம் பார்த்து போட்டுக்கோங்க. ஆல்ரெடி காரம் வந்து பெப்பரெல்லாம் சேர்த்துருக்கோம். அப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே ஓரளவு வெந்துடுச்சு. நெக்ஸ்ட் வந்து சிக்கனை இப்போ போட்டுக்கலாம். சிக்கன் வந்து இப்போ நான் வந்து இது ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா தண்ணி, அதாவது ம நல்லா வாஷ் பண்ணி மஞ்சள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதில் என்ன பண்ணியிருக்கேன்னா லெமன் போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சதுக்கு ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதை அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து லெமன் தான். தண்ணியெல்லாம் தண்ணியோடு சேர்த்து அப்படியே ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. இது நம்ம லெமன் ஊற்றிருக்கிறதால ஓரளவு ஊறி இருக்கும். அதுவே ஓரளவு வெந்த மாதிரி தான் இருக்கும். இது என்ன பண்ணுங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மீடியம் ஃப்ளேமில் வேக வைங்க. ஒரு கால் மணி நேரம் அப்படியே வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி ஒரு கப் ஊ ஊற்றி நல்லா வேக வச்சுக்கோங்க. அந்த சிக்கன் வந்து முக்கால்வாசி மூழ்கிற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஏன்னா இது நம்ம ட்ரையாக தான் பண்ண போகிறோம், ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. இப்போ நல்லா மூடி போட்டு ஒரு கால் மணி நேரம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மூடி போட்டு பதினஞ்சு நிமிஷம் வேக விட்டுடலாம். இடையில இடையில அப்பப்போ ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒருக்கா ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ லைட்டாக கிண்டி விட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இந்த மாதிரி இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் இருந்தால் கரெக்டாக இருக்கும். நல்லா ட்ரை ஆயிரும். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிட்டே இருக்குது. பார்க்கலாம். அப்படியே மூடி வச்சிடுறேன். இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் எப்படி வந்திருக்குன்னு. பாருங்கள், சூப்பரான pepper chicken, pepper chilli chicken தயார். பாருங்கள், இந்த மாதிரி வரணும். எண்ணெய் எல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்தாச்சு.
இப்போ ஒரு டூலேருந்து த்ரீ மினிட்ஸ் வரைக்கும் நல்லா மிக்ஸ் கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ லாஸ்ட்டில் இப்போ லாஸ்ட்டில் பெப்பர் தூள் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், கலரே எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது. மனம் அவ்வளோ அருமையாக இருக்குது. கடைசியில் மல்லி இலையும் கருவேப்பிலையும் தூவி விட்டுடலாம். தூவி விட்டுட்டு அப்படியே கிண்டி விட்டுக்கோங்க. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் இதை உடனே ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும், கார சாரமாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இறக்கி இப்போ பாருங்கள், சர்வ் பண்ணியாச்சு பவுலில் வச்சு. இப்போ பாருங்கள், நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்கு. டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் சில்லி பெப்பர் சிக்கன் எப்படி வந்திருக்குன்னு. உண்மையாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து சப்பாத்தி, அப்புறம் தயிர் சாதம், அதுக்கப்புறம் ஒயிட் ரைஸில் மிக்ஸ் பண்ணி கூட சாப்பிட்லாம். அப்புறம் வந்து அப்புறம் இட்லி தோசை கூட சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.